அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது மறுமை நாளின் நிகழ்வுகள் தொடர் காணொலியாக புதிய தலைப்பு மறுமை சம்பந்தமான செய்திகளை இந்த தொடரில் தொடர்ந்து பதிவு செய்ய இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பதிவுகளை பார்த்து உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. இது பாகம் 1, மறுமை அதாவது கியாமத் நாள் என்றால் என்ன, இறுதி நாள், கியாம நாள் என்ன, இந்த மாதிரி பல இதில் நம்ம பேச்சுவாக்கில் பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அதை பற்றிய ஒரு தெளிவான புரிந்து கொள்ள வேண்டும், தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த காணொலி. அதாவது மறுமை நாள் என்பது குறிப்பிட்ட இரண்டு நாட்களின் பொதுவான பெயராக அது அமைந்திருக்கிறது. ஒன்று உலகம் அழிக்கப்படும் நாள், மற்றொன்று மனிதர்கள் மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படும் நாள். இப்படி இந்த ரெண்டு வார்த்தைகளால் சொல்லப்படக்கூடிய நாட்களுக்கு நாம் கியாமத்து நாள், மறுமை நாள், இறுதி நாள், இப்படி பல வார்த்தைகளை கொண்டு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். மறுமை நாள் என்பது உலகம் அழிக்கப்படும் நாளுக்கும் அழிக்கப்பட்ட பின்னர் மீண்டும் உயிர் கொடுத்து விசாரிக்கப்படும் நாளுக்கும் பொதுவான சொல்லாக அமைந்திருக்கிறது. வானம், பூமி, சூரியன், விண்கோள்கள், பூமியில் வாழும் மனிதர்கள் மற்றும் அனைத்து விதமான உயிரினங்கள், தாவரங்கள் உட்பட அனைத்தும் ஒரு நாள் ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட்டுவிடும். அந்த நாளில் இறைவன் மட்டுமே நிலைத்து இருப்பான். என்றென்றும் அழியாமல் நிரந்தரமாக இருக்கிறவன் அல்லாஹ் என்று சொல்கிறோம் இல்லையா, நித்திய ஜீவன் என்று சொல்கிறோம் இல்லையா? அதன் அடிப்படையில் அல்லாஹ் மட்டும்தான் இருப்பான், மற்ற அவ்வளவு அனைத்துமே அழிந்துவிடும். யுகமுடிவு நாள், இறுதி நாள், சூர் ஊதப்படும் நாள் போன்ற பல்வேறு சொற்களால் இந்த நாள் குறிப்பிடப்பட்டு வருகிறது சமுதாயத்துக்கு மத்தியில். பின்னர் மனிதர்கள் அனைவரும் மீண்டும் உயிர் கொடுக்கப்பட்டு விசாரிக்கப்படுவார்கள். விசாரணைக்கு பின்பு தீர்ப்புகள் வழங்கப்படும். நல்லவர்களுக்கு பேரின்பம் கிடைக்கும், கெட்டவர்களுக்கு துன்புறுத்தும் பலவிதமான தண்டனைகள் வழங்கப்படும். இந்த வாழ்விற்கு அழிவு என்பதே இருக்காது.
அந்த மறுமையில் இருக்கிற இறுதி நாள்னு சொல்கிறோமே, அந்த நாளுக்கு அழிவே இருக்காது. இந்த உலகம் எப்படி அழிக்கப்படுதோ அது மாதிரி அந்த உலகத்துக்கு அந்த நாளுக்கு அழிவு என்பதே கிடையாது. அது என்றென்றும் நிரந்தரமாக இருக்கக்கூடிய நாள். அப்படிப்பட்ட அந்த நிரந்தரமான வாழ்க்கைக்கு எந்த செயலை மனிதர்கள் தேர்வு செய்கிறார்கள், தேர்ந்தெடுக்கிறார்கள் என்பதை சோதிப்பதற்காகத்தான் அந்த மனிதர்களுக்கு பகுத்தறிவை அல்லாஹ் வழங்கி அவர்கள் இந்த உலகத்துக்கு வாழ்வதற்கான அனைத்து வித தேவைகளையும் தந்து சைத்தானுடைய தீண்டுதலின் மூலமாக கெட்ட செயல்களை செய்யக்கூடியவர்களாகவும் நம்மளை ஆக்கி வைத்து அதிலிருந்து அல்லாவுக்கு கட்டுப்பட்டு உறுதியாக இருக்கிறவர்கள் யார் என்பதை சோதிக்கிறதுக்காக தான் அல்லாஹ் நமக்கு இந்த உலக வாழ்க்கையை தந்திருக்கிறான். அப்படிப்பட்ட அந்த மறுமையில் இருக்கிற இந்த நம்ம வாழ்கிற இந்த உலக வாழ்க்கைக்கு ஒரு முடிவு இருக்குது. ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்நாளுக்கு முடிஞ்ச உடனே போயிடுறோம். அதன் பிறகு ஒட்டுமொத்தமாக இந்த உலகம் அழிக்கப்படும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு அழிவு இந்த உலகத்துக்கு இருக்குது. என்ன, ஆனால் அந்த உலகத்திற்கு அழிவு என்பதே கிடையாது. அது என்றென்றும் நிரந்தரமாக நிலைத்து இருக்கக்கூடிய ஒரு உலகம். இந்த உலகத்திற்கு அழிவு என்பதே கிடையாது. மறுமை, மறு உலகம், அவ்வுலகம் தீர்ப்பு நாள் ஒன்று, ஒன்று திரட்டப்படும் நாள், யாராலும் உதவ முடியாத நாள். அதாவது மறுமை, மறு உலகம், அந்த உலகம் தீர்ப்பு நாள் ஒன்று, தீர்ப்பு நாள் ஒன்று திரட்டப்படும் நாள், யாராலும் உதவ முடியாத நாள், திரும்ப செல்லும் நாள், கூலி வழங்கும் நாள், விசாரிக்கப்படும் நாள், பயன் தரும் நாள், உயிர்ப்பிக்கப்படும் நாள். இப்படி பல நாட்களை குறிக்கக்கூடிய சொல்லு அந்த நாட்கள் இருக்கிறது. இறைவனை சந்திக்கும் நாள், கை சேதப்படக்கூடிய நாள், இறைவன் முன் நிற்கும் நாள், தப்பிக்கவே முடியாத நாள், எழுப்பப்படும் நாள். இன்னும் பல பெயர்களால் இந்த நாள் குறிப்பிடப்படுகிறது. பேச்சு வழக்கில் இன்னும் பல பெயர்களாலும் இந்த நாளை பற்றி குறிப்பிடப்படுகிறோம். மேலும் சந்தேகம் இல்லாத நாள், மகத்தான நாள், அந்த நாள் அந்நேரம் வாக்களிக்கப்பட்ட நாள், எந்த சந்தேகமும் இல்லாத நாள், இப்படியும் பல சொற்கள் திருமறை குர்ஆன்ல சொல்லப்பட்டு இருக்கிறது. இது போன்ற சொற்கள் அழிக்கப்படும் நாளுக்கும் உயிர்ப்பிக்கப்படும் நாளுக்கும் பொதுவானவைகள் தான். ரெண்டுக்கும் ஒரே சொல் தான் நம்ம பயன்படுத்துகிறோம். அழிக்கப்படும் நாள், மீண்டும் உயிர்ப்பிக்கும் நாள் ஆகிய இரண்டு நாட்களும் எப்போது ஏற்படும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளிட்ட எந்த ஒரு மனிதரும் ஏன் வானவர்களும் கூட அறிய மாட்டார்கள். அதாவது அந்த நாள், இந்த யுக முடிவு நாள், இறுதி நாள், அழிக்கப்படும் நாள், இவ்வளவு பேர்களை சொன்னோமே, இப்படிப்பட்ட இந்த நாள் அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. நபிமார்களுக்கும் தெரியாது, வானவர்களுக்கும் தெரியாது. அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் தெரியும் என்பதை சரியாக நம்ம புரிந்து கொள்ளணும். அந்த நாள் எப்போது வரும் என்பது அல்லாஹ்வுக்கு மட்டுமே தெரிந்த ரகசியமாகும் என்று நாம் நம்பணும். இந்த உலகில் மனிதன் நல்லவனாக வாழ இத்தகைய ஒரு நாளை நம்புவது மிகப்பெரிய உதவியாக அவனது வாழ்க்கைக்கு அது அமையும் என்பது நாம் அனைவரும் கவனித்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். அடுத்து மறுமையின் சாட்சிகள் பற்றி முதல்ல நம்ம பார்ப்போம். ஒன்று, அல்லாஹுவே முதல் சாட்சியாளன். ரெண்டு, சாட்சியாகும் மலக்குகளும் பதிவேடுகளும். மேலும் தங்களுக்கு சாட்சி சொல்லும் மனிதர்கள், தங்களுக்கு தாங்களே சாட்சி சொல்லக்கூடியவர்கள் மனிதர்கள். மேலும் ஒருவருக்கு ஒருவருக்கு ஒருவர் சாட்சியாக இருக்கும் மனிதர்கள். கழுத்தில் இருக்கும் பதிவேட்டின் சாட்சி, உடல் உறுப்புகளின் சாட்சி, ஜின்களின் சாட்சி, உயிரற்ற பொருட்களின் சாட்சி. இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஒரு நாள் ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட்டுவிடும். அதன் பிறகு அனைத்து மனிதர்களும் எழுப்பப்பட்டு விசாரணைக்காக எதிர்நோக்கியவர்களாக அல்லாவின் முன்னால் நின்று கொண்டிருப்பார்கள். பூமியில் வாழும்போது செய்த அனைத்து காரியங்களை குறித்தும் மனிதர்களிடம் கேள்வி கேட்டு விசாரிக்கப்படும். அந்த நாளில் அனைத்து அதிகாரமும் ஆதிக்கமும் அல்லாவிடம் மட்டுமே இருக்கும். அப்போது நினைத்ததையெல்லாம் அவனால் செய்ய முடியும். இருப்பினும் அவன் தமது மனம் போன போக்கில் விசாரித்து கூலி வழங்க மாட்டான். யாரு? அந்த ரப்பு, அல்லாஹு ரப்புல் ஆலமீன். அவன் நிதமானவன். அவன் நமது செயல்களுக்கு சில விதிமுறைகளை, வழிமுறைகளை வகுத்து வைத்திருக்கிறான். அந்த வகையில் அவனது அனைத்து விசாரணைகளும் அதற்குரிய கூலிகளும் ஆதாரங்கள் சாட்சிகளின் அடிப்படையில் தான் அமைந்திருக்கும். பொடுப்போக்காக அல்லாஹ் எடுத்தேன் கவித்தேன் என்று எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டான். எவரும் எந்த ஒரு செயலையும் எந்த ஒரு வகையிலும் மறைக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. நன்மையான காரியங்களை செய்திருக்கும் நம்பிக்கையாளர்கள் தங்களுக்குரிய பரிசுகளை, அதாவது வெகுமதிகளை அங்கே பெற்றுக்கொள்வார்கள். தீமையான காரியங்களை செய்திருக்கும் குற்றவாளிகள் தங்களுக்குரிய தண்டனைகளை, வேதனைகளை பெற்றுக்கொள்வார்கள். அதிலிருந்து எந்த ஒரு மாற்றமும் நிகழாது. சின்னஞ்சிறிய அற்பமான செயல்களாக இருந்தாலும் கூட, மிகப்பெரிய மகத்தான காரியங்களாக இருந்தாலும் சரி, அனைத்துக்கும் அந்த நாளில் அடுக்கடுக்கான ஆதாரங்கள் இருக்கும்.
பல்வேறு விதமான சான்றுகள் இருக்கும். ஒரு சான்று மட்டும் இல்லை, நிறைய சான்றுகள் இருக்கும். இப்படி நல்லவர்களுக்கு ஆதரவாகவும் கெட்டவர்களுக்கு எதிராகவும் சாட்சிகள் நிறைந்திருப்பது என்பது மறுமை நிகழ்வுகளில் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளணும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இது பற்றிய செய்திகளை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் தெளிவாக பல வசனங்களில் சொல்கிறான். வாங்க அதை பார்ப்போம். சாட்சி கூறுவோர் மீதும் சாட்சி கூறப்படுவோர் மீதும் சத்தியமாக என்று முதலாவதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 85வது அத்தியாயம் 3வது வசனத்தில் சொல்லி காட்டுறான். இது எப்போ உள்ள சாட்சி? மறுமையில். ஓகேயா? அடுத்து சூர் ஊதப்படும், இதுவே எச்சரிக்கப்பட்ட நாள். ஒவ்வொருவரும் இழுத்து செல்பவருடன் சாட்சியுடனும் வருவார். மாணவர்கள் அவர்களை இழுத்துக்கிட்டு போவாங்க. அவர்கள் செஞ்ச செயல்களுக்கான சாட்சிகளும் அவருக்கு பின்னால் வரும் என்று 50வது அத்தியாயம் 20, 21 ஆகிய வசனங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் ஒவ்வொரு சமுதாயத்திலிருந்தும் ஒரு சாட்சியை நாம் எழுப்பும் நாளில், எங்க அந்த மறுமை நாளில், ஏக இறைவனை மறுப்போருக்கு பேச அனுமதிக்கப்படாது. ஏக இறைவனை மறுத்து இந்த உலகத்தில் வாழ்ந்தானே காப்பீராக குப்பாராக, அவர்களுக்கு பேச அனுமதி தரக்கப்பட மாட்டாது. அவர்கள் வணக்க வழிபாடுகள் செய்யுமாறு வற்புறுத்தப்பட மாட்டார்கள் என்றும் 16வது அத்தியாயம் 84வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்னும் நமது தூதர்களுக்கும் நம்பிக்கை கொண்டோருக்கும் இவ்வுலக வாழ்க்கையிலும் சாட்சிகள் முன்வரும் நாளிலும் நாம் உதவுவோம் என்றும் 40வது அத்தியாயம் 51வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் ஒவ்வொரு சமுதாயத்திலிருந்தும் ஒரு சாட்சியை பிரித்தெடுப்போம், உங்கள் சான்றுகளை கொண்டு வாருங்கள் என்று கூறுவோம். உண்மை அல்லாவுக்கே உரியது என்பதை அப்போது அறிந்து கொள்வார்கள். அவர்கள் இட்டு கட்டியவைகள் அவர்களை விட்டும் மறைந்துவிடும். எதையெல்லாம் பொய்யாக கற்பனை செய்து பேசிக்கொண்டிருந்தார்களோ ஒன்றுமே அங்கே இருக்காது, எல்லாம் மறைஞ்சு போயிடும், தன்னந்தனியாக நிற்பான் என்று 28வது அத்தியாயம் 75வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். பூமி தனது இறைவனின் ஒளியால் பிரகாசிக்கும் பதிவு புத்தகம் முன் வைக்கப்படும். நபிமார்கள் மற்றும் சாட்சிகளை கொண்டு வரப்படுவார்கள். அவர்களுக்கிடையே நியாயமான தீர்ப்பு வழங்கப்படும். அநீதி இழைக்கும் அவர்கள் யாருக்கும் அநீதி இழைக்கப்பட மாட்டார்கள் என்று 39வது அத்தியாயம் 69வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எந்த ஒரு நல்லறமும் செய்தவருக்கு சொர்க்கம் தரப்படுகிறது என்று அதிருப்தியில் எவரும் எதிர்த்து பேசுவதற்கோ வாதம் செய்வதற்கோ வாய்ப்பு இருக்காது. அந்த அளவுக்கு துல்லியமாக ஆதாரத்தின் அடிப்படையில் உண்மையை அடிப்படையாக கொண்டு நடைபெறும்.
எந்த ஒரு தீமையும் செய்யாதவருக்கு நரகம் கொடுக்கப்படுகிறது என்று பொய் சொல்லி உண்மையை மறைக்கவோ மறுக்கவோ முடியாது. அப்படிப்பட்ட தெளிவான ஒரு விசாரணையாக அது இருக்கும். காரணம், நன்மைகள் தீமைகள் அனைத்தும் மிக துல்லியமான சாட்சிகள் இருக்கும். இந்த உலகில் வாழும்போது நமக்கு தெரியும் வகையிலும் தெரியாத வகையிலும் பல சாட்சிகள் நம்மை சுற்றி இருக்கின்றன. இந்த வகையில் மறுமையில் எப்படியெல்லாம் சாட்சிகள் சூழ்ந்திருக்கும் என்பதை மார்க்க ஆதாரங்களின் அடிப்படையில் என்ன நம்ம தெள்ள தெளிவாக எடுத்துரைக்கிறோம். நம்ம சொந்த கருத்துக்கள் எதுவும் இல்லை. என்ன ஆதாரத்தின் அடிப்படையில் முன்வைக்கக்கூடிய செய்திகளை தவறாது தெளிவாக நீங்கள் பதிவு செய்து கொள்ளணும். ரெண்டாவதாக மறுமையின் சாட்சிகள், அப்படி ஒரு சாட்சி வேற இருக்கு. அல்லாஹுவே முதல் சாட்சியாளன். நம்மை படைத்து பரிபாலிக்கும் அல்லாஹ் வானங்கள் மற்றும் பூமியில் உள்ள அனைத்தையும் அறிந்தவன். உறக்கம், ஓய்வு போன்ற பலவீனம் எதுவுமே இல்லாமல் இரவு பகல் முழுவதும் நம்மை கண்காணித்து கொண்டிருப்பவன். மனிதர்கள் அனைவரை பற்றியும் முழுமையாக, துல்லியமாக, மிக துல்லியமாக அறிந்தவன். இத்தகைய இறைவன் மறுமை நாளில் நமது செயல்களுக்கு முதல் சாட்சியாக இருப்பான் என்பதை சந்தேகத்திற்கு இடமில்லாமல் உறுதியாக நம்ம நம்ப வேண்டும். நாம் நல்லது செய்தோமா கெட்டது செய்தோமா என்று பகிரங்கப்படுத்துவதற்கு அவனே போதுமானவனாக இருப்பான். இதை நாம் நமது மனதில் முதலில் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும், தெளிவாக பதிவு செய்து கொள்ள வேண்டும். இதை பற்றி திருமறை குரானிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல இடங்களில் நமக்கு சொல்லி காட்டுகிறான். அதில் ஒரு சில செய்திகளை பார்ப்போம். இந்த செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பல்வேறு சந்தர்ப்பங்களில் நமக்கு தெளிவாக எடுத்துரைத்தும் இருக்கிறார்கள். அந்த ஆதாரங்களில் சிலவற்றை இப்போது நம்ம பார்ப்போம். அதாவது, இவர் இதை இட்டுக்கட்டி விட்டார் என்று கூறுகிறார்களா? நான் இட்டுக்கட்டி இருந்தால் அல்லாவிடமிருந்து சிறிதளவும் நீங்கள் என்னை காப்பாற்ற முடியாது. நீங்கள் எதில் மூழ்கியுள்ளீர்களோ அதை அவனே நன்கு அறிவான். தேவையில்லாமல் நம்ம மேலே போட்டு அது எதுன்னு சொல்லி நீங்கள் தெரிய பொய் பொருட்டுகளை சொல்ல தேவையில்லை. அல்லாவுக்கு அனைத்தும் தெரியும் என்பதை நெத்தியில் அடித்த மாதிரி அந்த மக்களுக்கு சொல்கிறாங்க. எனக்கும் உங்களுக்கும் இடையே அவனே சாட்சியாக போதுமானவன், அவன் மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையவன் என்று முகமதே அவர்களுக்கு கூறுவீராக என்று 46வது அத்தியாயம் 8வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் முகமதே, நீர் இறைவனின் தூதர் அல்லர் என்று மறுப்போர் கூறுகின்றனர். எனக்கும் உங்களுக்கும் இடையே அல்லாவே போதுமானவன், அவனே சாட்சி ஆவான். வேதத்தின் அறிவு உள்ளோரும் போதுமானவர்கள் என்று கூறுவீராக என்று 13வது அத்தியாயம் 43வது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான். மேலும் முகமதே, நாம் அவர்களுக்கு எச்சரித்ததில் சிலவற்றை உமக்கு காட்டினாலோ அல்லது உம்மை நாம் கைப்பற்றி கொண்டாலோ நம்மிடமே அவர்களின் மீளுதல் உள்ளது.
அதன் பிறகு பின்னர் அவர்கள் செய்வதற்கு அல்லாஹ் சாட்சியாளனாக இருக்கிறான் என்று 10வது அத்தியாயம் 46வது வசனத்தில் சொல்லி காட்டுறான். அவர்கள் அனைவரையும் ஒன்று திரட்டும் நாளில் இணை கற்பித்தோரை நோக்கி, நீங்களும் உங்கள் தெய்வங்களும் உங்கள் இடத்திலேயே நில்லுங்கள் என்று கூறப்படும். அப்போது அவர்களிடையே பிளவை ஏற்படுத்துவோம். நீங்கள் எங்களை வணங்கவே இல்லை என்று அவர்களின் தெய்வங்கள் அவர்களை நோக்கி கூறுவார்கள். எங்களுக்கும் உங்களுக்கும் இடையே அல்லாஹுவே போதுமானவன், சாட்சி ஆவான். நீங்கள் எங்களை வணங்கியதை நாங்கள் அறியாமல் இருந்தோம், எங்களுக்கு தெரியவே தெரியாது என்றும் அவர்கள் மறுத்து விடுவார்கள். இந்த உலகத்தில் வாழக்கூடியவர்கள் யாரை யாரையெல்லாம் தெய்வங்களாக கற்பனை செய்து வணங்கி கொண்டிருந்தார்களோ அவர்களையெல்லாம் அந்த மக்களுக்கு முன்னால் நிப்பாட்ட வச்சு அவர்கள் வாயாலேயே பேச வைத்து அந்த உண்மையை விளக்குவான். நீங்கள் எங்களை வணங்கவே இல்லை, அது எங்களுக்கு தெரியவும் செய்யாது, அனைத்தையும் அறிந்தவன் அல்லாதான், அவன் இன்னைக்கு நீதி வழங்க போதுமானவன் என்று அவர்கள் மறுத்து விடுவார்கள் என்பதை 10வது அத்தியாயம் 28, 29 ஆகிய வசனங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். உங்களுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் நான் தந்த பிறகு உங்களிடம் இருப்பதை உண்மைப்படுத்தும் ஒரு தூதர் உங்களிடம் வந்தால் அவரை நம்புவீர்களா, அவருக்கு உதவுவீர்களா என்று நபிமார்களிடம் அல்லாஹ் உறுதிமொழி எடுத்து அதை ஒப்புக்கொண்டீர்களா, எனது பலமான உடன்படிக்கையை ஏற்றுக்கொண்டீர்களா என்று கேட்டபோது அனைத்து நபிமார்களும் அனைவரும் ஒப்புக்கொண்டோம் என்று அவர்கள் கூறினார்கள். நீங்களே இதற்கு சாட்சியாக இருங்கள், உங்களுடன் நானும் சாட்சியாக இருக்கிறேன் என்று அல்லாஹ் கூறினான். இது 3வது அத்தியாயம் 81வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஸ்ருடைய, அதாவது துல்ஹஜ் 10வது நாளில் எங்களுக்கு உரை நிகழ்த்தினார்கள். அப்போது இது எந்த நாள் என்பதை நீங்கள் அறிவீர்களா என்று எங்களை நோக்கி கேட்டார்கள். நாங்கள் அல்லாஹ்வும் அவனது தூதருமே நன்கு அறிந்தவர்கள் என்றோம். அந்நாளுக்கு அவர்கள் வேறு பெயர் சூட்டுவார்களோ என்று நாங்கள் எண்ணும் அளவுக்கு மௌனமாக இருந்துவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது குர்பானி கொடுப்பதற்குரிய நஹருடைய நாள் அல்லவா என்று கேட்டார்கள். நாங்கள் ஆம் என்றோம். இதில் தெரிஞ்சுக்கலாம், குர்பானி கொடுக்கறதுக்குரிய தகுதியான ஒரே ஒரு நாள் துல்ஹஜ் 10வது நாள் தாங்கிறத தெளிவாக இந்த செய்தி உங்களுக்கு சொல்லும். என்ன, அதை சும்மா ஒரு ஞாபகப்படுத்திக்கிறேன். பிறகு இது எந்த மாதம் என்று அவர்கள் கேட்டதும் நாங்கள் அல்லாவும் அவனது தூதருமே நன்கு அறிந்தவர்கள் என்றோம். அப்போதும் அந்த மாதத்துக்கு வேறு பெயர் ஏதாவது சூட்டுவார்களோ என்று நாங்கள் எண்ணும் அளவுக்கு மௌனமாக இருந்தார்கள். அதன் பிறகு இது துல்ஹஜ் மாதம் அல்லவா என்று அவர்கள் கேட்க நாங்கள் ஆம் என்றோம். பிறகு இது எந்த நகரம் என்றும் கேட்டார்கள். அதற்கு நாங்கள் அல்லாஹ்வும் அவனது தூதருமே நன்கு அறிந்தவர்கள் என்றோம். அப்போதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறு ஏதாவது பெயர் சூட்டுவார்களோ என்று நாங்கள் எண்ணும் அளவுக்கு மிக ரொம்ப மௌனமாக இருந்துவிட்டு, இது புனிதமிக்க நகரம் அல்லவா என்று கேட்க நாங்கள் ஆமாம் அல்லாஹ்வின் தூதரே என்றோம். பிறகு உங்களுடைய புனிதமிக்க இந்த நகரத்தில், உங்களுடைய புனிதமிக்க இந்த மாதத்தில் இன்றைய தினம் எவ்வளவு புனிதமானதோ அந்த அளவுக்கு உங்கள் உயிர்களும் உங்கள் உடைமைகளும் உங்கள் இரட்சகனை சந்திக்கும் நாள் மறுமை நாள் வரை புனிதமானவைகளாகும் என்றும் கூறிவிட்டு, நான் உங்களிடம் இறை செய்திகள் அனைத்தையும் அல்லாஹ் எதை எனக்கு இறை செய்தி என்று வகி என்று எனக்கு தந்தானோ அவைகளை முழுமையாக உங்களிடம் சேர்ப்பித்து விட்டேனா என்று கேட்டார்கள். மக்கள் எல்லாம் ஆம் அல்லாஹ்வின் தூதரே என்று பதில் சொல்லினார்கள். பிறகு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இறைவா, இதற்கு நீயே சாட்சி இருந்து கொள், நீ எதை எனக்கு வழங்கினாயோ வகி என்று அதை அனைத்தையும் மக்கள் முன்னால் வைத்து விட்டேன், அதுக்கு இந்த மக்கள் சாட்சி, அந்த மக்கள் சாட்சி கூறக்கூடியவர்களாக இன்றைய தினம் வைத்து விட்டேன், அதற்கு நீயே சாட்சியாயிரு. இங்கு வந்தவர்கள் இதை பற்றி இங்கு வராதவர்களுக்கு அதை அறிவித்து விடுங்கள். ஏனென்றால் செவி ஏற்பவரை விட அறிவிக்கப்படுபவர் இந்த இறை செய்தியை நன்கு புரிந்து கொள்பவராக இருக்கலாம். எனக்கு பின்னால் நீங்கள் ஒருவரை ஒருவர் சண்டையிட்டு நிராகரிப்பவர்களாக காபீர்களாக ஆகிவிட வேண்டாம் என்றும் கூறினார்கள் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி புகாரில 1741 4403வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அடுத்து மூன்றாவது சாட்சிகள், மறுமையில மூன்றாவதாக வரக்கூடிய சாட்சிகள் எவைகள் என்று பார்த்து இந்த காணொலியை முடிச்சுக்குவோம். சாட்சியாகும் மலக்குகளும் பதிவேடுகளும் மூன்றாவது சாட்சி. நம்மை கண்காணிப்பது, நமது காரியங்களை பதிவு செய்வது போன்ற பல்வேறு பணிகளை செய்வதற்கு மலக்குகளை அல்லாஹ் நியமித்திருக்கிறான். குறிப்பாக ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனது செயல்களை பதிவு செய்வதற்கென்று மலக்குகளை தனியாகவும் நியமிக்கப்பட்டு இருக்கிறார்கள். இவ்வாறு நமக்காக நியமிக்கப்பட்டுள்ள அந்த மலக்குகள் அனைத்து தருணங்களிலும் நம்மை கண்காணித்து கொண்டே இருக்கிறார்கள். நமது செயல்களை பதிவு செய்து கொண்டே இருக்கிறார்கள். நமது செயல்களுக்குரிய ஏடுகளும் அவற்றை எழுதிய மலக்குகளும் மறுமை நாளில் நமது காரியங்களுக்கு முக்கியமான சாட்சிகளாக இருப்பார்கள். அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, படித்தவர்களே, பண்பாளர்களே, தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். என்ன அவ்வளவு பெரிய முக்கியமான ஒரு சாட்சியாக அது திகழும். இந்த விளக்கத்தை மேலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெல்ல தெளிவாக நமக்கு திருமறை குர்ஆன்ல நமக்கு விளங்கும்படி சொல்லி காட்டுகிறான். மிக சுருக்கமாக உங்கள் மீது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், உங்கள் மீது மரியாதைக்குரிய எழுத்தாளர்களான கண்காணிப்பாளர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் செய்வதை அவர்கள் அறிவார்கள். அவர்களுக்கு தெரியாமல் நீங்கள் எதையும் செய்ய முடியாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 82வது அத்தியாயத்தில் 10, 11, 12 ஆகிய 3 வசனங்கள்ல அல்லாஹ் தெளிவாக சொல்லி காட்டுறான். நம்மளை கண்காணிக்கக்கூடிய கண்காணிப்பாளர்களை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான். அவர்களுக்கு தெரியாம எந்த ஒன்றையும் நம்ம செய்ய முடியாது, அனைத்தும் அவர்களுக்கு தெரியும் என்று அன்புக்குனிய சகோதர சகோதரிகளே தெளிவாக தெளிவாக பதிவு செய்து கொள்ளுங்கள். மனிதர்களுக்கு துன்பம் ஏற்பட்ட பின் அருளை நாம் அவர்களுக்கு அனுபவிக்க செய்தால் நமது சான்றுகளில் அவர்கள் சூழ்ச்சி செய்கின்றனர். அல்லாஹ் விரைந்து சூழ்ச்சி செய்பவன் என முகமதே அவர்களுக்கு நீர் கூறுவீராக. நமது தூதர்கள் நீங்கள் செய்யும் சூழ்ச்சியை பதிவு செய்கிறார்கள் என்றும் அவர்களுக்கு சொல்லுங்கன்னு 10வது அத்தியாயம் 21வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மனிதனை படைத்தோம், அவனது மனம் எதை எண்ணுகிறது என்பதையும் நாம் அறிவோம். நாம் அவனுக்கு பிடரி நரம்பை விட மிகவும் நெருக்கமாக இருக்கிறோம். வலப்புறமும் இடதுபுறமும் எடுத்து எழுதும் இரு வானவர்கள் அமர்ந்து கொண்டு, ரெண்டு வானவர்கள் வலதுபுறமும் இடதுபுறமும் எடுத்து எழுதும் போது அவன் எந்த சொல்லை பேசினாலும் அவனிடம் கண்காணிக்கும் எழுத்தாளர்கள் இல்லாமல் இருப்பதில்லை. நம்ம பேசக்கூடிய எல்லா சொற்களையும் என்ன எடுத்து எழுதக்கூடிய இரண்டு வானவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு தெரியாமல் எந்த செயலும் நடக்காது என்று 50வது அத்தியாயம் 16, 17, 18 ஆகிய வசனங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அவர்களது ரகசியத்தையும் அதைவிட ரகசியத்தையும் நாம் செவியுறவில்லை என்று நினைக்கின்றீர்களா என்று அல்லாஹ் கேட்டுவிட்டு, அப்படி அல்ல, அவ்வாறில்லை, அவர்களிடம் உள்ள நமது தூதர்கள் அனைத்தையும் பதிவு செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்று 43வது அத்தியாயம் 80வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வலவும் இடமும் எடுத்தெழுதும், வலதுபுறமும் இடதுபுறமும் எடுத்து எழுதும் இரண்டு வானவர்கள் அமர்ந்து அதை அனைத்தையும் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அவன் எந்த சொல்லை பேசினாலும் அவனிடம் கண்காணிக்கும், அவனை கண்காணிக்கும் எழுத்தாளர் இல்லாமல் இருப்பதில்லை என்று 50 அத்தியாயம் 18, 17, 18 ஆகிய வசனங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மறுமை நாளில் அனைத்து படைப்பினங்களுக்கும் முன்னிலையில் எந்த என்னுடைய சமுதாயத்திலிருந்து ஒரு மனிதனை அல்லாஹ் வெளியே கொண்டு வருவான். மறுமை நாளில் அனைத்து படைப்பினங்களுக்கும் முன்னிலையில் இந்த என்னுடைய சமுதாயத்திலிருந்து ஒரு மனிதனை அல்லாஹ் வெளியே கொண்டு வருவான். 99 ஏடுகள் அவனுக்கு விரித்து வழங்கப்படும். ஒவ்வொரு ஏடும் பார்வைக்கு எட்டும் தூரம் அளவிற்கு அது நீண்ட விசாலமாக இருக்கும். அந்த மனிதனிடம் அல்லாஹ், இதில் இருக்கும் ஏதேனும் ஒன்றை நீ மறுக்கிறாயா? உன்னை கண்காணிப்பதற்கு நான் நியமித்த எனது எழுத்தாளர்கள் உனக்கு ஏதேனும் இதிலே தவறு செய்து விட்டார்கள், தவறாக பதிவு செய்து விட்டார்கள், உனக்கு தீங்கு எழுதி விட்டார்கள் என்று நீ நினைக்கிறாயா என்று அந்த அடியானை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான். அப்போது அந்த அடியான், இல்லை யா அல்லாஹ், இல்லவே இல்லை, எனது இறைவா இல்லை, எந்த ஒரு மாற்று கருத்தும் என்னிடம் இல்லை, இது அனைத்தும் உண்மைதான் என்று அந்த மனிதன் கூறுவான். சரியா? மக்களுக்கு மத்தியில் அவனுடைய அனைத்து செயல்களையும் எடுத்து காட்டி, இது உண்மையா பொய்யா, அல்லது எனது வானவர்கள் தவறாக எதையாவது பதிவு செய்து விட்டார்களா என்று கேட்டு, இல்லை அல்லா, எல்லாம் அனைத்தும் உண்மைதான் என்று அவனே ஒப்புக்கொண்டு, என்ன அந்த மனிதன் சாட்சி கூறக்கூடிய, அவனுக்கு அவன் சாட்சி கூறக்கூடியவனாக இருப்பான். மேலும் இறைவன் உன்னிடம் ஏதேனும் கோரிக்கை இருக்கிறதா என்று அந்த மனிதனிடம் அல்லாஹ் கேட்கிறான். இல்லை என் இறைவா என்று அந்த மனிதன் கூறுவான். எந்த கோரிக்கையும் இல்லை. உடனே இறைவன், அப்படி இல்லை, அவ்வாறு இல்லை, நம்மிடம் உமக்கு சிறந்த நன்மை இருக்கிறது, இன்று உனக்கு அநீதி இழைக்கப்பட மாட்டாது என்று அல்லாஹ் கூறுவான். அந்த மனிதனுக்குரிய ஏடுகள் அவற்றிலிருந்து ஒரு துண்டு சீட்டு வெளியே எடுக்கப்படும். அதில் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று இருக்கும். உன்னுடைய எடையை நிறுத்து, என்ன நிறுத்து, உன்னுடைய எடையை நிறுத்து என்று இறைவன் கூறுவான். இறைவா, இந்த ஏடுகளுடன் இருக்கும் இந்த சீட்டு என்ன என்று அந்த மனிதன் அவனிடம் கேட்பான். அதற்கு நீ அநீதி இழைக்கப்பட மாட்டாய் என்று இறைவன் கூறுவான். நன்மை தீமைகளை அளவிடும் தராசின் ஒரு தட்டில் ஏடுகளும் மற்றொரு தட்டில் அந்த துண்டு சீட்டும் வைக்கப்படும். ஏடுகள் எடையில் தாழ்ந்துவிடும், அந்த துண்டு சீட்டு எடையில் கனத்துவிடும். அல்லாஹ்வுடைய பெயரை விட எந்த ஒன்றும் கனத்து விடாது. இவ்வாறு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று அப்துல்லா பின் அமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி திருமதியில் 2639, இப்னு மாஜாவில் 4290, அகமது என்ற நூலில் 6699 ஆகிய ஹதீஸ்களாக இது இடம்பெற்றிருக்கு. எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, நம்முடைய மறுமை வாழ்க்கையில் நம்முடைய விசாரணைகள் எப்படியெல்லாம் இருக்கும் என்பதை அல்லாவும் ரசூலும் சொன்ன சில செய்திகளை தான் உங்களுக்கு முன்னால் வச்சிருக்கிறேன். இன்னும் ஏராளமான செய்திகள் இருக்குது. என்ன, அடிக்கடி நம்ம சொல்வது போல ஒரு பானை சோறு ஒரு சோற்றுக்கு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல சொல்லப்பட்டிருக்கிற செய்திகளை நமக்கு போதுமானதாக, அதாவது நம் வாழ்க்கையை சீரான முறையில் அல்லாஹ் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறான், அவனை மறைக்கவே முடியாது. நமது வாழ்க்கையில் அனைத்து செயல்களும் குறிப்பெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்ற ஒரு தெளிவான சிந்தனையை பெற்றுக்கொள்ள போதுமான செய்தியாக உங்கள் முன் வைத்திருக்கிறேன். அல்லாஹுவை நிச்சயமாக நீங்கள் அஞ்சக்கூடியவர்களாக இருந்தால், மறுமைக்கு அஞ்சக்கூடியவர்களாக இருந்தால், மறுமையில் அந்த சொர்க்கம் நரகத்தை உறுதியாக நம்பக்கூடியவர்களாக நீங்கள் இருந்தால், இதில் இந்த செய்திகளை உங்களுடைய மனதில் தெளிவாக புரிந்து கொண்டு இடை போட்டு எதை தீர்மானிக்க வேண்டும், எதை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை உங்கள் முன்னால் வைத்திருக்கிறேன். அதில் சரியான வழியை தேர்ந்தெடுக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய அல்லாஹ்விடம் பிரார்த்தித்தவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. நன்றி.